அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற பூமி வந்து 1 ஏக்கர் 66 சென்ட் உள்ள ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 66 சென்ட்டுங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல நாட்டு தென்னை மரமுங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 20-22 வயசு ஆச்சுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. தார் ரோடு பேசுங்க. ஒரு கிராமத்தொட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தான் கிராமம். பக்கத்துல எல்லாம் பெரிய பெரிய பங்களாக வீடுக குளமாட்டு இருக்குது பாருங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குங்க. பக்கத்துலேயே செக் டேமுங்க. செக் டேம் ஒட்டியே இந்த பூமிங்க. தார் ரோடு பேசிங்கில், தார் ரோடு பேசிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 அடிக்கு மேலே வருங்க தார் ரோடு பேசிங். இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே கிணத்துக்கடவு கல் போட்டு ஃபென்சிங் வண்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் தொட்டிங்க. ஸ்விம்மிங் பூலாட்டு இருக்குது. தனியாக ஒரு தொட்டி வந்துருங்க. வாஸ்து முறைப்படி ஒரு போர்வெல் வந்துருங்க. ஃப்ரீ ஈபி வந்துருங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. பக்கத்துல எல்லாம் எல்லாமே வீடுங்க, தோட்டங்க. ஒரு கிராம தொட்டியாக அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பூலப்பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர்லேயும், குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, காப்பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் சீட் போட்ட சின்ன வீடு ஒன்று வந்துருங்க. பாருங்க, தெரியுது பாருங்க, கன்னி மூலையில் வீடுங்க. குடியிருப்பு மிகுந்த பகுதியில் இந்த பூமி லொக்கேட்டாக இருக்குதுங்க. மொத்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு 120 மரம் வருங்க. 1 ஏக்கர் 67 சென்ட்டுங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக 90 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 2 பேர் வேணாலும் வாங்கி பிரித்து வேணாலும் வச்சுக்கலாமுங்க. எல்லாம் தனியாக வந்துடுங்க. தனியாக ஒரு 2-3 போர்வெல் வந்துடுதுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. ஒரு தொட்டி வந்துடுதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 700-800 அடி வருங்க. ஒரு கிராம தொட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. கரெக்டாக பூலப்பாடி டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. அது தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மரத்துக்கு வயசுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 20-22 வயசு இருக்குங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரேங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நண்பருக்கு கூப்பிடுங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.